Hello friends, நடந்து முடிஞ்ச இந்தியா விசஸ் பாகிஸ்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையான மேட்ச்சில் இந்திய அணி திகில் வெற்றி பெற்று சம்பவம் பண்ணாங்க. இந்த போட்டிக்கு பிறகு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் இந்த போட்டி குறித்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இதில் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் சோயப் அக்தர், பாகிஸ்தான் அணியுடைய இந்த நிலைமையை என்னால் பார்க்க முடியலை, ஏமாற்றமாக இருக்குது. சூப்பர் 8க்கு தற்போது பாகிஸ்தான் அணி செல்லுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. அது இறைவன் கையில் தான் இருக்குது. பாகிஸ்தான் அணி இந்த மேட்ச்சில் 11 ஓவருக்கு நல்ல நிலையில் இருந்தாங்க. ஸோ 160 அப்படிங்கிற டார்கெட் நிச்சயம் இந்த பிச்சில் கஷ்டமான எட்ட முடியாத டார்கெட். ஆனால் இது ஒரு ஈஸியான டார்கெட். ரிஜ்வான் மட்டும் இன்னும் ஒரு 20 ரன் அடித்திருந்தால் பாகிஸ்தான் இந்த மேட்சை ஈஸியாக ஜெயிச்சிருக்கலாம். பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் மூளையை யூஸ் பண்ணி இந்த போட்டியில் விளையாடலை. பாகிஸ்தான் வீரர்களுடைய இந்த செயல்பாடை பார்க்கும்போது எனக்கு பல கேள்விகள் வருது. அவர்கள் விளையாடிய விதம், செயல்பட்ட முறை அனைத்துமே கேள்வியை எழுப்பியிருக்கு. பாகிஸ்தான் அணியை பார்க்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்குது. நிச்சயம் பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். உலகக்கோப்பையில் இந்தியாவை முதல்ல பேட்டிங் ஆட வைத்து 120 ரன்குள்ளே சுருட்டுறதுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் கிடையாது. அதை பண்ண பாகிஸ்தான் அணி அந்த போட்டியை ஜெயிச்சிருக்கணும். ஸோ இதற்கப்புறம் இந்த வாய்ப்பு பாகிஸ்தானுக்கு உலகக்கோப்பையில் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இந்த போட்டியில் கண்டிப்பாக பாகிஸ்தான் வெற்றி பெற்றிருக்கணும். ஸோ அதை பண்ண தவறிட்டாங்க. இந்த போட்டி குறித்து பல கேள்விகள் இருக்குது. அதை இப்போ நான் வெளிப்படையாக பேச முடியாதுன்னு அப்தர் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. ஸோ சோயப் அக்தர் இந்த போட்டியில் பாகிஸ்தான் வீரர்கள் வேண்டுமென்றே விளையாண்ட மாதிரி இருக்குது, மேட்ச் ஃபிக்சிங் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மறைமுகமாக பாகிஸ்தான் அணி குறித்தும் பாகிஸ்தான் வீரர்களுடைய செயல்பாடு குறித்தும் விமர்சனம் வச்சிருக்கார். ஸோ இந்த விமர்சனம் தற்போது இணையத்தில் சம வைரலாயிட்டு இருக்கு. இதே போல் பாகிஸ்தான் முன்னாள் வீரர் கமரன் அக்மல் போட்டி தொடங்குறதுக்கு முன்பு சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தானுக்கு எதிராக அதிரடியாக விளையாட முடியுமா, அவராட்டி விளையாட முடியுமா, கண்டிப்பாக அது முடியாது அப்படிங்கிற மாதிரி சவால்லாம் விட்டிருந்தார். அவர் சொன்னது போல் சூரியகுமார் யாதவ் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒழுங்காக விளையாடலை. ஆனால் பாகிஸ்தான் அணி ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோற்றுருக்காங்க. ஸோ தோத்ததுக்கு பிறகு பேசிய கமரன் அக்பர், பாகிஸ்தான் கிரிக்கெட் அழிஞ்சுக்கிட்டு வருது, பாகிஸ்தான் அணியுடைய பாகிஸ்தான் வீரர்களுடைய மனநிலையை கொஞ்சம் கூட என்னாட்டி புரிஞ்சிக்க முடியலை. நான் கிரிக்கெட் விளையாடும் காலகட்டத்தில் சண்டை போட்டு கடைசி வரையும் வெற்றிக்காக போராடி வெற்றி பெற நினைப்போம். அந்த உத்வேகம் நிறைந்த ஒரு அணியாக பாகிஸ்தான் அணி இருந்துச்சு. ஆனால் தற்போது பாகிஸ்தான் அணி 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் நல்ல செய்தியையே ரசிகர்களுக்கு சொல்கிறாங்க. மற்ற பெரிய போட்டிகளில் தோத்துட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு வருத்தமாக இருக்குது. பாகிஸ்தான் அணியுடைய இந்த செயல்பாடுக்கு பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தில் நடக்கிற அரசியல் முக்கிய காரணம். மேலும் பாகிஸ்தானில் உள்ளூர் போட்டிகளுக்கு வாய்ப்பே இல்லை. பாகிஸ்தானில் உள்ளூர் போட்டிகள் அழிஞ்சிட்டு வருது. இந்தியா 36லேருந்து 43 அணிகள் உள்ளூர் போட்டிகளை விளையாண்டு திறமையான வீரர்களை அணியில் களமிறக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானில் அது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலை, பாகிஸ்தான் நாட்டில் அப்படியெல்லாம் நடக்கலைன்னு அவர் சொல்லியிருக்காரு.